Hi friends, welcome back to my channel cook with sowmi and craft works. இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்டான pattani biriyani எப்படி செய்ய தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் வீட்டில் செஞ்சுக்கோங்க. குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட செஞ்சு தரலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்ப ஒரு டேஸ்டியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். சின்ன குழந்தைங்களாம் வந்துட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாலுமே ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு ரொம்ப ஆப்டான ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு முறை இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோ எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிரியாணிக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, பச்சை மிளகா, புதினா, மல்லி எடுத்து வச்சுருக்கேன். 2 சோம்பு, ஒரு பட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 பிரிஞ்சி இலை, கசகசா, கொஞ்சமாக வந்துட்டு பட்டாணி, பச்சை பட்டாணி தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், கடலெண்ணெய் ரெண்டுத்துலேயும் வந்து பண்ண போகிறோம். நீங்கள் நல்லெண்ணெயே இருந்தாலும் பண்ணலாம், இல்லை கடலெண்ணெயே இருந்தாலும் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை உங்கள்கிட்ட ரீஃபைண்ட் ஆயில் இருந்தாலும் பரவாயில்ல, யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயை வந்து சேர்த்துட்டோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. இப்போ பட்டை, அதுக்கப்புறம் சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். அவ்வளோதான் நமக்கு ஸ்பைசஸ்ஸு, ரொம்ப அதிகமாக நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ ஆனியன் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா நீள நீளமாக கட் பண்ண வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 3 பெரிய வெங்காயம் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆனியன் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஆனியன் நல்லா வந்து வதங்கி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வந்து வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த பொருட்கள் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வதங்கி வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு இந்த ரெசிபிக்கு பச்சை மிளகா தான் மெயினாக வந்து சேர்க்க போகிறோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வந்துட்டு மிளகா வேணுமோ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம் பச்சை மிளகா. நான் குழந்தைக்கு லஞ்ச் பாக்ஸுக்காக ரெடி பண்ணுறேன், அதுக்காக நான் வந்துட்டு காரம் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு காரம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா மேஷ் ஆகுற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து வதங்கி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்துட்டு நம்ம தான் நமக்கு டேஸ்டியாக இருக்கும் பிரியாணி. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் வதங்கிறதுக்காக. நிறைய வந்து நான் சேர்க்கல, வதங்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி நல்லா மேஷ் ஆகி நம்மளுக்கு வதங்கி வரணும். வதங்கினா தான் அந்த அளவுக்கு தான் நமக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு. நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போக நல்லா வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா வதங்கிறது தான் நமக்கு வந்து பிரியாணியோட டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா வதங்கி வரணும். எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும்.
அடி பிடிச்சிடாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் அடி பிடிக்கிற மாதிரி வரும். அதனால் நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். நமக்கு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் பிரியாணியில். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கிட்டேன். இப்போ பட்டாணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை பட்டாணி தான் பண்ணுறேன். நீங்கள் நார்மல் பட்டாணி சேர்க்குறீங்கன்னா வந்துட்டு ஓவர் நைட் ஊற வச்சுட்டு காலையில் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அது எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இப்போ பட்டாணி எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். பாருங்கள், பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. பட்டாணியும் ஓரளவுக்கு நல்லா குக்காகி வரட்டும். நல்லா குக் ஆனதுக்கப்புறம் அடுத்தடுத்த பொருட்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு நான் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். காரம் நான் வந்துட்டு கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் குழந்தைக்கு பண்ணுறதுனால நான் கொஞ்சமாக தான் வந்துட்டு காரம் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் நான் தனி மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். மூணே மூணு குட்டி குட்டி பச்சை மிளகாய் தான் நான் சேர்த்துருக்கேன். காரம் வந்து அதிகமாக சேர்க்கல. நீங்கள் பெரியவங்களுக்கு செய்யும் போது நல்லா ஸ்பைஸியாக வந்து செஞ்சுக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புதினா வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டா கொஞ்சமாக மல்லி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசம் சூப்பராக இருக்கும் நமக்கு வீடு ஃபுல்லாக. அந்த பிரியாணி ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே நல்லா வர ஆரம்பிச்சிடும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா வந்து வதங்கி வரட்டும். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்க ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வந்து வதங்கி வரணும். அப்போ தான் அடுத்தடுத்த பொருட்கள் நம்ம சேர்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் 1 டம்ளர் அளவுக்கு அரிசி சேர்த்துருந்தீங்க அப்படின்னா 1.5 டம்ளர் அளவுக்கு வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி நம்ம ஆல்ரெடி வர ஊற வச்சு தான் வச்சுருக்கோம். அதனால் தண்ணி வந்து கரெக்டாக வந்து சேர்த்துக்கோங்க. அரை மணி நேரம் மேலேயே ஊறிடுச்சு அப்படின்னா ஒரு கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் தண்ணியே சேர்த்திங்கன்னா போதும் அரிசிக்கு. அது மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் வந்துட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி ரைஸ்னால் வந்துட்டு கொஞ்சம் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க தண்ணி. 1க்கு 1 வச்சாலுமே கரெக்டாக இருக்கும் பாஸ்மதி ரைஸ்க்கு. நம்ம எடுக்கிற ரைஸை பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து கூட்டி குறைக்கி சேர்க்கறது. இப்போ நான் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். இது நல்லா வந்து குக் ஆகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லித்தழை புதினா வந்து சேர்த்துக்கலாம். இதுதான் வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நமக்கு நல்லா திறக்கும் போதே வாசம் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். அதனால தான் இந்த கடைசி ஸ்டேஜில் நம்ம வந்து சேர்க்குறோம். இப்போ கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட நெய் இருந்தால் நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு இதை மூடி போட்டு மூடிக்கலாம். விசில் வச்சுக்கலாம் நம்ம. இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இருந்தால் போதும் நமக்கு. சூப்பராக வந்து வந்துடும் நமக்கு சாதம்.
இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் வந்து இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 10லேருந்து 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பர் அண்ட் டேஸ்டியான pattani biriyani ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் குயிக்காக நம்ம செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. பட்டாணி மட்டும் இருந்தால் போதும், வெங்காயம் தக்காளி இருந்தால் போதும், வேறு எதுவுமே வந்து இதுக்கு தேவையில்ல. ரொம்ப வந்து சிம்பிளாகவும் ரொம்ப வந்து டேஸ்ட்டு ரிச்சாகவும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் வந்து pattani biriyani ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே ஸ்டைலில் நம்ம காளான் பிரியாணி அந்த மாதிரி நிறைய வந்து பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப வந்து பிடிச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for. இப்போ சூப்பரான ரெசிபி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஒரு எக்கோட நம்ம பரிமாறினாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Thanks for வாட்சிங்.